அதிமுகவில் மீண்டும் சலசலப்பானது வெடித்துள்ளது. இந்த சலசலப்பிற்கு காரணம் என்ன? edappadi plalanisamy அவர்கள் மூத்த தலைவர்களை நிராகரிக்கிறாரா என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் காணப்போகிறோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் விவசாயிகளுக்கான பாராட்டு விழா அன்னூரில் அதிமுக தலைமையில் நடத்தப்பட்டுச்சு. இந்த ஒரு விழாவை ஒட்டி தான் அதிமுகவில் ஒரு பெரிய சலசலப்பானது உருவாகியிருக்கு. இந்த திட்டமானது இப்போ உருவாக்கப்பட்ட திட்டமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலயே மரப்ப கவுண்டர் அப்படின்றவரால இந்த திட்டமானது முன்மொழியப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருப்பூர், ஈரோடு மற்றும் கோவை இந்த மூணு மாவட்டங்களுடைய விவசாயிகளுடைய ஒரு பெரிய கனவு திட்டமாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த திட்டத்தினுடைய அடிப்படை என்ன அப்படின்னு பார்க்கும்போது பவானி அணையினுடைய நீரானது இந்த மூன்று மாவட்டங்களுக்கு வறட்சி காலங்கள்ல திறந்து விடப்பட்டு இந்த மூன்று மாவட்டங்களுடைய நிலத்தடி நீர் மட்டமானது உயரணும். இந்த தான் இந்த திட்டத்தினுடைய அடிப்படை நோக்கமாக இருந்துட்டு இருக்கு. இந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்தே பல தலைவர்களாக முயற்சிக்கப்பட்டு இப்போ சமீபத்துல தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல முன்னாள் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களால இந்த திட்டத்தை எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படின்னு அவர் பல முயற்சிகள் எடுக்கப்பட்டும் அந்த திட்டத்தை அவரால் நிறைவேற்ற முடியல. அதற்கு பின்னாடி jayalalitha அவர்கள் அவங்களுடைய ஆட்சி காலத்துல இந்த திட்டத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை வந்து ஏற்படுத்துறாங்க. அப்படி கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஏழு இரண்டு கோடி வந்து நிதியை வந்து இந்த திட்டத்துக்காக jayalalitha அவர்கள் அவங்களுடைய தலைமையில இந்த திட்டத்துக்காகவே ஒதுக்கியிருக்கிறாங்க. சோ அப்படி இந்த திட்டத்துக்காக நிதிகள் ஒதுக்கியுமே அந்த அவங்களுடைய காலகட்டத்துல அவங்களால இந்த திட்டத்தை வந்து நிறைவேற்ற முடியல. அதற்கு பின்னாடி eps அவர்கள் அவருடைய தலைமையில இந்த திட்டத்தை அமல்படுத்துறதுக்கு கிட்டத்தட்ட அவர்களால் முயற்சிகளை எடுத்து கிட்டத்தட்ட அமல்படுத்துறதுக்கான நிலையானது உருவானுச்சு. அதற்கப்புறமா சமீபத்துல இப்போ ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தரப்புல ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில தான் இந்த திட்டமானது திறந்து வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த திட்டமானது தற்போது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தலைமையில ஸ்டாலின் அவர்கள் தான் சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த திட்டத்தை வந்து திறந்து வச்சாங்க. இப்படி இந்த திட்டத்துக்காக பல தலைவர்கள் பல விஷயங்களை வந்து செஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த திட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டு அந்த திட்டத்துக்கான பாராட்டு விழா தான் அதிமுக தலைமையில அன்னூர்ல நடைபெற்றுச்சு. இந்த ஒரு விழாவில தான் அதிமுகவுல பெரும் சலசலப்பானது ஏற்பட்டிருக்கு. அப்படி என்ன சலசலப்பு அப்படின்னு பார்க்கும்போது கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய sengottaiyan அவர்கள் ஒரு பெரிய அலிகேஷனை வந்து வைக்கிறாங்க. கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய sengottaiyan அவர்கள் இந்த அதிமுக கட்சியினுடைய தோற்றத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய mgr அவர்கள் மற்றும் jayalalitha அவர்கள் இவங்க இரண்டு பேருடைய புகைப்படங்களும் இந்த பாராட்டு விழாவினுடைய இன்விடேஷன்லையும் சரி, பாராட்டு விழாவினுடைய மேடையிலையும் சரி, இந்த பாராட்டு விழாவினுடைய விளம்பர பலகைகள் எதிலையுமே கட்சியினுடைய இரண்டு முக்கிய தலைவர்களுடைய புகைப்படங்கள் இல்லை அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து நான் புறக்கணிக்கிறேன், இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போகல ஆனா edappadi plalanisamy அவர்களை நான் புறக்கணிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட அது அவர் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த நிகழ்ச்சியை வந்து நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்றதான் வந்து அவர் சொல்ல வராரு. இன்டைரக்ட்லி அவர் சொல்ல வர்றதுக்கு இந்த ஒரு மீனிங் தான் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து கட்சியில ஒரு பெரிய சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. edappadi plalanisamy அவர்களுக்கு எதிராக sengottaiyan அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சு சொல்லியிருக்கிறாரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. கட்சியினுடைய மூத்த தலைவர்களான sengottaiyan போன்றவர்களை edappadi plalanisamy அவர்கள் பெரிய அளவுல மதிக்கல அப்படின்றதுதான் ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. sengottaiyan அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்ச பிறகு eps அவர்களோட ஒரு குழு அமைத்து இந்த ஒரு நிகழ்வு குறித்து விவாதம் செஞ்சதுக்கு அப்புறமா கட்சியினுடைய மூத்த நிர்வாகியா இருக்கக்கூடிய jayakumar அவர்களும் பத்திரிகையாளர்களை சந்திச்சு இந்த ஒரு அலிகேஷனுக்கான விளக்கத்தை வந்து கொடுக்கிறாரு. அப்படி jayakumar அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, jayakumar அவர்கள் இந்த ஒரு நிகழ்வு முழுக்க முழுக்க அரசியல் நிகழ்வு கிடையாது, இதை அரசியல் படுத்த வேண்டாம், இந்த ஒரு நிகழ்வானது விவசாயிகளால நடத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வு, இதுல கட்சியினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய jayalalitha அவர்கள் மற்றும் mgr அவர்களுடைய புகைப்படங்கள் இல்லை அப்படின்னு சொல்றதே தவறான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி jayakumar அவர்கள் அவருடைய விளக்கத்தை வந்து கொடுத்திருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து sengottaiyan அவர்களுடைய கருத்துக்கு அப்படியே நேர்முரணா இருக்கு அப்படின்ற காரணத்தினால இது இன்னுமே ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதையும் தாண்டி sengottaiyan அவர்களுடைய அந்த ஒரு பதிவு ஆனது ஒரு ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட் தான். இது கண்டிப்பா யாராலையும் நிராகரிக்க முடியாத ஒரு வேலிடான ஒரு புறக்கணிப்புக்கான ஒரு விளக்கம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா கட்சியினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய jayalalitha மற்றும் mgr அவர்கள் இந்த திட்டத்துக்காக பல கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பா jayalalitha அவர்கள் இந்த திட்டத்துக்காகவே மூன்று கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனும் இந்த ஒரு திட்டத்தை நோக்கி இருந்திருக்கு அப்படின்ற அடிப்படையில அவங்களுடைய புகைப்படங்கள் இருந்திருக்கணும் அப்படின்றது தான் அவருடைய அலிகேஷன். அந்த அலிகேஷன் வந்து ரொம்பவே நியாயமான ஒண்ணு அப்படின்றது தான் அரசியல் விமர்சகர்கள் பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம sengottaiyan அவர்களுடைய அலிகேஷன் ஒரு பக்கம் நியாயமானது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் மறுபக்கத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, sasikala அவர்களுடைய சதிவேலை இதுல இருக்கு, sasikala அவர்களுடைய அரசியலின் அடிப்படையில தான் sengottaiyan அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சு இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாரு. sasikala அவர்களை கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி sengottaiyan அவர்கள் சந்திச்சாரு, அதனாலதான் வந்து sengottaiyan அவர்கள் வந்து இந்த மாதிரி பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசுறாங்க, இதுக்கு பின்னாடி sasikala அவர்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பேசுறாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வேறு சில கருத்துக்களும் வந்து பதிவு பண்ணப்பட்டு இருக்கு. பிஜேபியும் இந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிறாங்க, அதிமுகவை உடைக்கணும் அப்படின்றது பிஜேபியுடைய நோக்கமா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம sengottaiyan போன்ற ஒரு மூத்த தலைவர் அதிமுகவுல mgr அவர்கள், jayalalitha அவர்கள் அப்படின்னு எல்லாருடைய காலகட்டத்திலையும் இருந்த sengottaiyan போன்ற தலைவர் வந்து பிஜேபிக்கு வந்தா மக்களுடைய பல ஆதரவு கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில பாஜக sengottaiyan அவர்களை வந்து தங்களுடைய கட்சிக்கு வந்து கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரியும், sengottaiyan அவர்கள் எப்படியாவது பாஜகவுக்கு போகணும், அதுக்கான ஒரு ரீசன் வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லி முன்னாடியே eps அவர்களுக்கும் sengottaiyan அவர்களுக்கும் இருந்த டிஸ்பியூட்ல இந்த மாதிரியான பல கருத்துக்கள் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா sengottaiyan அவர்கள் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு எப்பவுமே அதிமுக விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தாரு. ஆனா இப்போ இந்த நிகழ்வுக்கும் காரணம் பின்னாடி பாஜக தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் பல பேருக்கு எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு நிகழ்வுக்கு பின்னாடி பாஜக இருக்கு அப்படின்றதுக்கு இன்னொரு சில எடுத்துக்காட்டுகளும் வைக்கப்படுது. அது என்ன விளக்கம் அப்படின்னு பார்க்கும்போது, கட்சியினுடைய மூத்த தலைவர்கள்ல ஒருவரா இருக்கக்கூடிய கோகுல இந்திரா அவர்களும் அதிமுக தலைமையில அவங்களுடைய அலுவலகத்துல நடந்த ஒரு மீட்டிங்ல நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. அதாவது கட்சியில வந்து ஒரு கட்சியில எந்த விழாக்கள்லையும் அழைக்கிறது இல்லை, அப்படி அழைச்சாலுமே எந்த ஒரு விளம்பர பலகையிலும் என்னுடைய புகைப்படங்கள் இருக்கிறது இல்ல, யாருமே கிரீட்டிங்ஸ் கூட பயந்து பயந்து சொல்றீங்க, அதாவது ஒரு வணக்கம் வைக்கிறது கூட எனக்கு பயந்து பயந்து சொல்றீங்க, கட்சியில நேர்மையும் ஒற்றுமையும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை வந்து பேசியிருக்கிறாங்க. இதுவும் பெரிய சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒரே நேரத்துல sengottaiyan மாதிரியான மூத்த தலைவரும் கோகுல இந்திரா அவர்களும் ஒரே மாதிரியான கருத்தை பதிவிட்டிருக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் ஒரு பெரிய சலசலப்பையும் அதிமுகவில் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த இரண்டு காரணங்கள்னால தான் பிஜேபி இதற்கு பின்னாடி இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம sengottaiyan அவர்களுக்கும் eps அவர்களுக்கும் நீண்ட காலமாகவே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்ல. eps அவர்கள் sengottaiyan அவர்களை ஒரு மூத்த தலைவர் அப்படின்ற அடிப்படையில அவரை வந்து சரியான வகையில வந்து நடத்துறது இல்லை அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களும் பகிரப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா eps அவர்களுக்கு முன்னாடி sengottaiyan அவர்கள் தான் மூத்த தலைவர் அப்படின்ற ஒரு அடிப்படையில முதலமைச்சராக ஆகியிருக்க வேண்டியது. ஆனா eps அவர்கள் தான் வந்து முதலமைச்சர் ஆனாங்க. அந்த ஒரு விஷயத்துல இருந்தே இருவருக்கும் வந்து கொஞ்சம் முரண் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருடைய பகுதிகளான அவருடைய தொகுதிகளான ஈரோடு, திருப்பூர் இந்த பகுதிகள் அவருக்கு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் நடத்தப்படக்கூடிய விழாக்கள்லேயே sengottaiyan அவர்கள் பெரிய அளவுல பங்கேற்கப்படுவதில்லை. ஏன்னா அவருக்கான உரிய மரியாதைகள் அந்த கட்சியில வந்து இல்லை அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களும் பல பேர் வந்து பல கருத்துக்களை வந்து குறி அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் பல பேர் வந்து பதிவிட்டு இருக்கிறாங்க. இறுதியா பார்க்கும்போது அதிமுக கட்சியில பல விதமான சலசலப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்றது விசிபிளா பார்க்க முடியுது. அதுவும் நேரடியாக பத்திரிகையாளர்களை சந்திச்சே இந்த மாதிரியான விஷயங்களை ப பதிவிடும் போது அதிமுகவுக்குள்ள உள்கட்சி விவகாரம் இருக்கு அப்படின்ற மாதிரியான சந்தேகமானது மக்கள் மத்தியில வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு விவகாரம் குறித்து அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகள் நடக்குது, என்ன செய்திகள் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நன்றி.